Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்குள்ளே எப்படி ஒரு சாம்பார் வந்து குக்கர்லேயே செய்யணும் அப்படிங்கிறத நான் இதை டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இது வந்து நம்ம மார்னிங் டைம்லலாம் இது செஞ்சோம்னா நம்மளுக்கு ரொம்ப டைம் இருக்கிற மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு ஒரு பவுல் அளவுக்கு பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுலேயே வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு கட்டி பூண்டு இதெல்லாம் நல்லா ஆட் பண்ணிவிட்டு இந்த பருப்பு எவ்வளோ வேகணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து நான் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். விளக்கெண்ணெய் ஆட் பண்ணும்போது இந்த பருப்பில் இருக்கக்கூடிய கேஸ் எல்லாம் எடுத்துரும். அதே போல் பருப்பும் நல்லா உபரியாகி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இதுலேயே வந்து கொஞ்சமாக கட்டி பெருங்காயமும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு இதில் ஒரு 4லேருந்து 5 விசில் போல் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்பவும் குழஞ்சி வெந்துருச்சுன்னா பருப்போடைய அந்த மென்னி சாப்பிடும்போது நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டு தெரியாது. அதனால் ஒரு கரெக்டாக 4லேருந்து 5 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வரணும். அவ்வளோதான். இப்போ வந்து நான் ஒரு ரசத்துக்கு கொஞ்சம் மட்டும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் இதில் இருக்க தண்ணியாக எடுத்து வச்சாலும் சரி, நான் வந்து எப்பவும் பருப்பு தான் ஆட் பண்ணுவேன். அதனால் கொஞ்சமாக பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் மீதி இருக்கக்கூடிய பருப்பை வந்து நீங்கள் மத்து வச்சுருக்கீங்கன்னா அதில் வச்சு கடைஞ்சிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி கரண்டிலேயே கலந்து விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு பவுல் அளவு சின்ன வெங்காயம், ஒரு 3 தக்காளி, அப்புறம் மாங்காய், இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய் வந்து கொஞ்சம் பெரியசாகவே கட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே இந்த குக்கர்லேயே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எப்பயுமே தனியாக வேக வைப்போம்ல, அந்த மாதிரி பண்ணாமல் இது எல்லாமே இந்த குக்கர்லேயே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த சைஸில் மாங்காய் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரைஞ்சி போகாது, இல்லைன்னா கரைஞ்சி போயிடும். நீங்கள் இதே போல் இன்னும் கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய் இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ இது கூட கத்திரிக்காய் மட்டும் ஆட் பண்ண போகிறேன். அவ்வளோதான். கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி எப்போவுமே தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருப்பாக போயிடும். இதுலேயே வந்து இந்த ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிடலாம். இந்த பருப்புக்கு தேவையான மிளகாத்தூள் வந்து 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சாம்பார் பொடி, இது வந்து வீட்டிலேயே நான் அரைச்சி வச்ச சாம்பார் பொடி தான். இது வந்து ஒரு 3லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் சாம்பாருக்கு தேவையான உப்பு, இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் வேணுமோ அந்த அளவுக்கு இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதிலே வந்து நான் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு அதை கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லியும் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா விசில் போட்டு சிம்மில் வச்சு ஒரே ஒரு விசில் மட்டும் வர அளவுக்கு விடுங்க. அதுக்கு மேலே விட்டிங்க அப்படின்னா எல்லாமே கரைஞ்சி போன மாதிரி போயிடும். ஒன்று வேகமாக வைக்கிறீங்கன்னா டக்குன்னு ஒரு ஒன் விசில் வந்த உடனே அடுத்த விசில் வரத்துக்குள்ளேயே நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்து வந்திருக்கு அப்படின்ட்டு இதை தாளிச்சிடலாம். ஒரு பேனில் நல்லா ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டு அதில் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் பெருங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. அப்புறம் ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாமே நல்லா பொரிச்சிட்டு இதை வந்து நம்ம அந்த வேக வச்சு வச்சுருக்கோம்ல சாம்பார், அதில் வந்து ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அவ்வளோதான். இது வந்து இதே டைப்லேயே நீங்கள் எல்லா குழம்புமே செய்யலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு இந்த மாதிரி நான் மேக்ஸிமம் எல்லாமே நான் குக்கர்லேயே செஞ்சிருவேன். உங்களுக்கு நம்ம போடக்கூடிய காய்கறிகள் வந்து கொஞ்சம் கூட வந்து கரையவே கரையாது. இப்போ பாருங்கள், நான் காட்டுறேன். இது பாருங்கள், மாங்காய் வந்து எந்த அளவுக்கு அப்படியே வெந்திருக்கு. ஒரே ஒரு விசில் தான் விட்டேன், கரைஞ்சியும் போகலை, இது வந்து நல்லாவும் வெந்திருக்கும். அதான் இதில் லாஸ்ட்டாக நீங்கள் வேணால் கொஞ்சமாக நெய் விட்டு ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை தூவி நீங்கள் சர்வ் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.